இந்த ஆரம்பிச்சுட்டாங்கல்லங்கிற மாதிரி bigboss நிகழ்ச்சியில பங்கேற்ற நடிகர் வையாபுரி கதறி அழுகுற மாதிரி காட்சியை வெளியிட்டிருக்கு vijay TV. Bigg Boss நிகழ்ச்சியோட மூணாவது நாள் நிகழ்வு இன்னைக்கு இரவு ஒன்பது மணிக்கு விஜய் டிவில காட்டப்பட்டது. அதோட முன்னோட்டமா ஒரு வீடியோ இன்னைக்கு விஜய் டிவியால சமூக வலைத்தளங்கள்ல ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த வீடியோல bigboss பங்கேற்பாளரான வையாபுரி அழுகுற மாதிரியான ஒரு காட்சி இருக்கிறதால பரபரப்பு கிளம்பியிருக்கு. bigboss நிகழ்ச்சியில பதினஞ்சு பேர் பங்கேற்றிருக்காங்க. அதுல வையாபுரியும் ஒருத்தர். அவர் கதறி கதறி அழுகுற மாதிரியான ஒரு காட்சி வீடியோல இருக்கு. அவரு ஜூலியானா தேற்றுவத மாதிரி காட்சி இருக்கு. இதற்கிடையே காயத்ரி இதுக்குதான் இந்த மாதிரியான எச்சைங்களோட நான் வரமாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எனக்கு யார் அவங்கன்னு கூறியிருக்காங்க காயத்ரி. இதையடுத்து வையாபுரி கதறி கதறி அழுகுற மாதிரியான ஒரு காட்சி காண்பிக்கப்படுது. யாருமே எனக்கு தேவையில்லைன்னு சொல்றாங்க காயத்ரி. கதறி அழுகுற வையாபுரிய பார்த்து ஒண்ணுமே இல்லன்னே ஒண்ணுமே இல்லைன்னு ஆறுதல் படுத்துறாங்க ஜூலியானா. செட்ல இருக்க மேலும் சிலரும் கண்களை கசக்குறாங்க. டிவி ரியாலிட்டி ஷோக்கள்ல பங்கேற்கிறவங்க அழுகுற மாதிரியான காட்சி காண்பிக்கப்படுது. காலங்காலமா நடக்கிறது தான். கவன் திரைப்படத்துல கூட அதோட பின்னணியை காட்டியிருப்பாங்க. அதனால வையாபுரி அழுகுறத பார்த்து இந்த ஆரம்பிச்சுட்டாங்கல்லங்கிறாங்க நெட்டிசன்கள்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.